வெள்ளிக்கிழமை மங்களம் பொங்க. அக்கா காலையிலே பாட்டெல்லாம் பலமா இருக்கு, ரொம்ப மங்களகரமா ஆரம்பிப்போன்னு தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி, நீ என்னம்மா எப்பயும் சாரியில இருப்ப, இன்னைக்கு மாடர்ன் அவுட்ஃபிட்லாம் போட்டுட்டு கலக்குறீங்க? கொஞ்சம் வெளியே போலான்னு இருக்கேன்க்கா, அதுக்கு தான் உங்களையும் கூப்பிடலான்னு வந்தேன். வாங்க போகலாம். என்ன சத்தம் அங்க?
மாமியார் வரேன்னு பயம் இருக்கா உங்க ரெண்டு பேருக்கும்? என்ன சத்தம் அங்கெல்லாம்? ம்,
வாங்க அத்தை. அத்தை, நீங்களா?
நானே தான். யாரும் நினைச்ச பின்ன
யாரும் நினைக்கல. என்னது இது சத்தம் வினோதமா இருக்கேன்னு கொஞ்சம் பார்த்தேன், அவ்வளவுதான்.
இருக்கும் இருக்கும். எங்கேயோ வெளியே கிளம்புற மாதிரி தெரியுது ரெண்டு பேரும். எங்க போறீங்க? என்ன பிளானு?
ஒன்றும் இல்லை அத்தை, பெரிய பாப்பா கொஞ்சம் வெளியே போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்டா, அதான்.
பெரிய பாப்பாக்கு தான் பொறுப்பு இல்லாம இப்படி சொல்றாங்கன்னா, சின்ன பாப்பா உனக்கு என்னாச்சு? வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
எல்லாம் முடிச்சிட்டேன் அத்தை.
எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களா?
ஆ முடிச்சிட்டேன் அத்தை.
இப்படி என்னெல்லாம் வேலை செஞ்சீங்க சொல்லுங்க.
சமைச்சாச்சு, சமைச்ச பாத்திரங்களை கழுவியாச்சு, குளிச்சாச்சு, குளிச்ச துணியை துவைச்சாச்சு, வீட்டை பெருக்கிய தொடச்சு காய போட்டாச்சு.
சரி, அப்ப வாங்க கிளம்புவோம்.
ஆமா அத்தை, நானும் ஒரு நிமிஷம் பயந்தே போயிட்டேன். நானும் தான் அத்தை, நீங்க எப்பயும் எங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியா ஜாலியா இருப்பீங்க, என்னது இது திடீர்னு வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா, எங்க கிளம்புறீங்களான்னு கேட்டீங்களா, எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு.
நான் ஏமா உங்களை வெளியே போக வேணாம்னு சொல்ல போறேன்? எப்பயுமே நம்ம மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து போவோம். வேலையெல்லாம் செஞ்சிட்டீங்களா, இல்லை செய்யறதுக்கு ஏதாவது இருந்தால் ஹெல்ப் பண்ணலாமான்னு தான் கேட்டேன். இதில் என்ன பயப்படுறதுக்கு இருக்கு?
ஆமா அத்தை, நானும் பயந்துட்டேன் ஒரு நிமிஷம் ரொம்பவே.
பாருங்க, கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறதுக்காக நீங்கள் இந்த நாலு செவத்துக்குள்ளேயே இருக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அந்த மாதிரி கட்டுப்படுத்துகிற மாமியாரும் நான் கிடையாது. அது உங்களுக்கே நல்லா தெரியும்.
கண்டிப்பா நாங்க அத்தைன்னு கூப்பிட்டாலும் எங்க அம்மா கிட்ட எப்படி ஃப்ரீயா இருப்போமோ அதே மாதிரி தானே உங்ககிட்டயும் இருக்கும்.
ஆமாம், அதே தான் நானும் சொல்ல வந்தேன். நீங்களும் என்கிட்ட ஒரு மாமியாரை நடத்துகிற மாதிரி கிடையாது. உண்மையாக இருக்கீங்க எனக்கு. அதுதான் பெரிய பலமே நமக்குள்ள. பல பேர் கொல்லிக்கண்ணு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காளுங்க. நம்ம இப்படி ஒத்துமையாக இருக்கிறது அவங்களுக்கு பொறுக்கவே மாட்டேங்குது. நம்ம முன்னாடி ஆஹா ஓஹோன்னு பேசுகிறாளுங்க, பின்னாடி போயிட்டு வயித்தெரிச்சல் படுறாங்க. முதல்ல வெளியே போயிட்டு வந்தோம்னா சுற்றி போட்டுக்கணும்.
ஆமா அத்தை, நான் வேணா உங்க காலடி மண்ணெல்லாம் எடுத்துட்டு வரவா? நம்ம நின்று சுத்தி போட்டுக்கலாம்.
அதனால் அதையும் செய்யணுமா, அப்பதான் இவங்களுடைய வயித்தெரிச்சல்ல இருந்து தப்பிக்க முடியும். நம்ம யாருக்கும் கெட்டதை நினைக்கிறது கிடையாது. முடிஞ்சா நல்லதை செய்வோம், இல்லை ஒதுங்கி நிற்போம், அவ்வளோதான். இவங்களெல்லாம் விடுங்க. இவங்களெல்லாம் பேசினா ஒரே நெகட்டிவ் வைப்ஸ் தான். நம்ம அப்படியே வைப் பண்ணிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியோட எங்கே போகலாம் அந்த பிளானை சொல்லுங்க.
நம்ம ஏன் ஷாப்பிங் போகலாம்? ஷாப்பிங் போய் ரொம்ப நாள் ஆச்சு அத்தை.
ஷாப்பிங், ஆமாம், நான் இப்போ ஒரு கல்யாணம் வேற வருதுல்ல, அதுக்கு வேற கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்கு. அதுக்கு சேர்த்து போயிட்டு வந்துடும்.
ஆ ஓகே அத்தை. அப்புறமா எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தீங்கன்னா சும்மா சிறப்பாக இருக்கும். நம்மளாம் சேர்ந்து மூவிக்கு போயிட்டு வந்து கூட ரொம்ப நாள் ஆச்சு.
மூவி தானே, டைம் இருந்தால் கண்டிப்பாக போகலாம். ஐஸ்கிரீம் ஒன்று என்ன ரெண்டே வாங்கி தரேன், வா போகலாமா?
முதல்ல எங்கே போகலாம் ஷாப்பிங்க்கு சொல்லுங்க.
இல்லை ஒரு பட்டுப்புடவை கடைக்கு போமா, கைராசியான பட்டுப்புடவை கடைக்கு.
என்னத்த பெரிய பட்ஜெட் ஷாப்பிங் போல.
ஆமாம் ஆமாம்மா,
இது என்ன சாரி கடையா கடலா? எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் பார்த்து முடிக்கவே நேரமாயிடும் போல.
பொறுமையாக பார்க்கலாம், அதுக்காக தானே வந்திருக்கோம். வாங்க வாங்க.
நீங்க தான் you are the best மாமியார் அத்தை. எந்த மாமியார் இவ்வளோ சப்போர்ட்டிவா இவ்வளோ இதுவோட எங்களுக்கு இது பண்ணுவா பாருங்க.
ஆமாம் ஆமாம், கடைசியில் லேட் ஆயிடுச்சு. நைட்டுக்கு ரசம் சாதம் மட்டும் கொடுத்தீங்க, நான் வில்லி மாமியாரா மாறிடுவேன் பார்த்துக்கோ.
ரசத்தை பார்த்தா அத்தைக்கு எப்பயுமே ஆகாது. ஆமா ஆமாக்கா.
சரி, அங்கே ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, போய் ட்ரை பண்ணிட்டு வாங்க. நானும் ஒரு ட்ரெஸ்ஸை போய் ட்ரை பண்ணுறேன். யாருக்கு எது சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு எடுத்துட்டு கிளம்பலாம்.
கிளம்பிட்டோம்.
சாரி கட்டுற மாதிரி வாங்குறது, ஆனால் சாரி மட்டும் கட்டுறது கிடையாது. என்ன பெரிய பாப்பா?
விடுங்க அத்தை, சின்ன பொண்ணு தானே, அப்புறமா வளர வளர கட்டிக்க போறா.
தங்கச்சி ஒன்றும் சொல்ல விட மாட்டியே. பாருங்கம்மா, இந்த சாரி எனக்கு எப்படி இருக்கு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு. என்னோட சாரி பாருங்களேன், நான் டிஃப்ரெண்டா கட்டிட்டு வந்திருக்கேன். அழகா இருக்கா? இந்த ராணி இதெல்லாம் கட்டுவாங்களே அந்த மாதிரி இருக்கா என் சாரி.
ஆமா ஆமா, நீ மகாராணி தானே.
என்ன சந்தேகம் பெரிய பாப்பா, சூப்பரா இருக்கு. என்னோட சாரி எப்படி இருக்குன்னு பாரு. நீங்க கூட வித்தியாசமா கட்டிருக்கீங்க, அழகா இருக்குக்கா. உங்க சாரி சூப்பரா இருக்கு.
அப்ப இது மூணுத்தையும் பில் பண்ணிடுவோமா?
பண்ணிடலாம். சாரி எல்லாம் கொடுங்க, சேஞ்ச் பண்ணிட்டு நான் பில் பண்ணி கொண்டு வந்து தந்துடுறேன்.
சொல்லி வச்ச மாதிரி நம்ம மூணு பேருக்கும் கொஞ்சமா சிமிலர் கலர்ல தான் அமைஞ்சிருக்குல்ல.
ஆமா அத்தை, நீங்க சொன்னது கரெக்ட் தான்.
வாங்க, பெரிய பாப்பா கேட்ட மாதிரி அடுத்தது ஐஸ்கிரீம் பார்லர் போவோம்.
ஆ, இன்னைக்கு ஒரு வேட்டை தான். ஃப்ரூட் ஐஸ்கிரீம் வேற இருக்கு. எல்லாத்துலயும் நாலு நாலு ஸ்கூப் வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். பெரிய பாப்பா, அப்புறம் உன்னோட டயட் எல்லாம் என்ன ஆகுறது? இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் என்ன, டயட் என்ன, கேலரி என்ன? அக்கா அக்கா இன்னைக்கு ஒரு சீட் டே நினைச்சுக்கோங்கக்கா. இந்த டயட் எல்லாம் ஞாபகப்படுத்தாதீங்க. எவ்வளோ நாளாச்சு நம்ம இந்த மாதிரி ஐஸ்கிரீம் பார்லருக்கு ஒண்ணா வந்து. ப்ளீஸ்.
ஆமாம் ஆமாம் பெரிய பாப்பா, இன்னைக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாளைக்கெல்லாம் சாப்பிடாம இருந்தேன்னு வச்சுக்கோ, நான் வாயிலே வச்சு குத்தி விட்டுடுவேன். ஒழுங்காக சாப்பிடணும். டயட்டு ஃபாஸ்டிங்கு டீடாக்ஸ்ன்னு இருந்தால் பிச்சு விடுவேன்.
சரியா சொன்னீங்க அத்தை. ஒரு நாள் நல்லா சாப்பிட்டா ஒரு வாரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது. சரி, நான் நல்லா சாப்பிட்டேன். நான் போய் ஒரு நாலு ஸ்கூப் வாங்கிட்டு வரேன் முதல்ல. இந்த மாதிரி நாலு ஸ்கூப் ஒரு கப்பில் வாங்கிட்டு வந்துட்டியே, இதுல கூட ஃப்ரூட்ஸா கலக்கிற போமா.
பேலன்ஸ் டயட் மாதிரி பேலன்ஸ்ட் ஐஸ்கிரீம் போல இருக்கு. இதோட கேலரிஸ் எல்லாம் கவுண்ட் பண்ணியாச்சா?
பண்ணிட்டு இருப்பாங்க. ஆ, என்ன சொல்லிட்டு நீங்க நாலு கோன் வாங்கி வச்சிருக்கீங்க பாருங்க. ஸ்ட்ராபெரி, மேங்கோ, அப்புறம் பிஸ்தா, பட்டர் ஸ்காட்ச்னு சூப்பரா வச்சிருக்கீங்க. நீ வந்தா ஐஸ்கிரீம்ல பாரு எல்லா ஃப்ளேவரும் வச்சிருக்க. ஸ்ட்ராபெரி, சாக்லேட்டு, வெண்ணிலா, பட்டர் ஸ்காட்ச். அங்கே பாரு ரெண்டு ஸ்ட்ராபெரி வச்சிருக்கேன், உள்ள சாக்கோ சிரப்பு, அப்புறமா ஜெம்சன் மிட்டாய் எல்லாம் வேற இருக்கு.
சரி சரி, என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? சின்ன பிள்ளைங்க மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க ஐஸ்கிரீமை சாப்பிடுங்க. சீக்கிரமா சாப்பிட்டுட்டு போவோம், உருகிற போதும் ஐஸ்கிரீம்.
இதை சாப்பிட்டுட்டு இன்னொன்று வாங்கி தரீங்களா?
வச்சிருவேன். கிளைமேட் சரியில்லை, நாளைக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். இது வரைக்கும் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
வாங்கிக்கலையா அத்தை?
இல்லைம்மா, எனக்கு வேண்டாம்.
பாக்க வச்சுட்டு சாப்பிட்டா எங்களுக்கு வயிறு வலிக்குமே, அதனால தான் கேட்டேன்.
பாத்தியா, அப்போ நான் சாப்பிடலன்னு கவலையா கேட்கல, உனக்கு வயிறு வலிக்க போதுங்கிறதுக்காக கேட்டிருக்கிறேன்.
இல்ல இல்ல, நிஜமா உங்க மேல இருக்க பாசத்துல தான்.
எனக்கு ஒரு கோனை கொடு.
இது என்னோட போனு, நான் தர மாட்டேன். உங்களுக்கு வேணா வேற வாங்கி தரவா? சொன்னத்தை நான் சாப்பிட்டுட்டேன், இல்லைன்னா உங்களுக்கு தராம இருப்பேனா?
எனக்கு தெரியுமா, நான் தான் பார்த்தேன்ல, நாலுத்தையும் ஒரு ஒரு வாய் சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறீங்க ரெண்டு பேரும் குழந்தைங்க மாதிரி.
நீங்க ஏதாவது சாப்பிடுங்க, இல்லைன்னா எனக்கு கஷ்டமா இருக்குமே.
எனக்கு என்ன கஷ்டமா இருக்கும்?
அக்கா சொன்ன மாதிரி வயிறு வலி வந்துட்டா?
அக்காவாவது விளையாட்டுக்கு சொன்னா, நீ பாத்தியா நிஜமாவே சொல்ற.
சும்மா ஃபன் ஃபன் பண்ண ஃபன். நானும் செம்ம ஹாப்பியா இருந்தது. நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன் அத்தை. நான் கேட்ட மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுத்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் என்ன பண்றதுனே தெரியல. I love you so much. நாளைக்கு என்ன வாங்கி தருவீங்க, எங்க கூட்டிட்டு போவீங்கன்னு இன்னைக்கு சொல்லிட்டீங்கன்னா நான் இன்னும் ஜாலியா இல்லை. இன்னைக்கு நைட்டு டின்னரை போய் பார்ப்போம். பா பெரிய பாப்பா.
சின்ன பாப்பானா சின்ன பாப்பா தான் பாரு, எங்க போய் என்ஜாய் பண்ணாலும் வேலையில கண்ணும் கருத்துமா இருக்கா.
என்ன திட்ட போறீங்களா அதுக்காக?
திட்ட முடியுமா? நீ தான் இந்த வீட்டு செல்ல மகாராணியாச்சு.
ம், நம்ம பேசிட்டே தான் பேசிட்டு தான் இருப்போம். சரி வாங்க வேலையை பார்ப்போம். நான் போயிட்டு வரேன்.
இதுக்கு அங்கே வெட்டுற கேரட் எல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஃபேஷியல் பண்ணுறதுக்கும் தானே.
உண்மை என்ன வெளியே இப்படி பப்ளிக்கா சொல்றீங்க? அப்படியே எனக்கு ஒரு ஏபிசி ஜூஸ் போட்டு கொடுங்க. இந்த நேரத்துக்கு ஏபிசி ஜூஸா? பிச்சுடுவேன் பிச்சு. அப்புறம் நைட்டு சாப்பிட மாட்டேன். ஒழுங்கா வா. வந்துட்டேன்.